ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான பீட்ரூட் அல்வா. இந்த பீட்ரூட் அல்வா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை சேர்க்க போகிறேன். அது என்னென்னு நம்ம வீடியோக்கு நடுவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வகையான அல்வாக்கள் ரெசிபி போட்டிருக்கோம். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1/2 கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு நான் வச்சுக்கிறேன். இப்போ நான் அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மொத்தமாக 1/2 கப் நெய் எடுத்துருக்கேன். அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நெய் சூடாச்சு. இப்போ நான் 1/4 கப் முந்திரி பருப்பை சேர்த்துருக்கிறேன். இது மொத்தமே ஒரு 10-15 முந்திரி பருப்பு இருக்கும். பாதி பாதியாக உடச்சி வச்சது. இதை நல்லா பொன்னிறமாக ஆன வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த கடாயில் நெய் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதில் இருக்கிற பால் எல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இப்போவே வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷமாக வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமான சுகர் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் 1/2 கப் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை 1/2 கப் தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மறுபடிக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் சொன்ன ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன சீக்ரெட் ingredient என்னென்னா பால் பவுடர் தான் நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். இந்த பால் பவுடர் நான் 1/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் பால் பவுடர் சேர்த்து ஒரு வாட்டி அல்வா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யம்மியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நான் 1/2 கப் நெய்யை முதல்ல நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம் இல்லையா முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு. இப்போ நான் அந்த 1/2 கப் நெய்யில் மறுபடிக்கும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த நெய் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உரிய ஆரம்பிக்கும். அதனால தான் நீங்கள் அடிகனமான பாத்திரம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அடி பிடிக்காமல் வரும். இப்போ நம்ம இன்னமும் கொஞ்சம் நெய்யை நம்ம சேர்த்துக்கலாம்.
மொத்தமாக நம்ம அரை கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கும்போது அது வந்து நெய் வந்து நல்லா வந்து உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம அல்வா வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக வந்து திரண்டு வரும். இப்போ நம்ம மறுபடிக்கும் அந்த அரை கப் நெய்யை எல்லா நெய்யும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷமாக நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் ரிஃபைன்ட் ஆயிலை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுவுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ரிஃபைன்ட் ஆயிலில் சேர்க்க பிடிக்காதுன்னா நீங்கள் இன்னும் அரை கப் நெய் கூட வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக இருக்கிற அந்த ரிஃபைன்ட் ஆயிலை இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கைவிடாமல் நல்லா இந்த அல்வா வந்து கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் அதில் சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அல்வா பாருங்கள், நல்லா சுண்டி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான அல்வாவை நம்ம சூடாக சர்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த அல்வாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் அல்வா வீட்டிலே செஞ்சிட முடியும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் கூட. இந்த அல்வாவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye.